Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
சித்திர பூவில் பாரம்மா, விரலாடை தந்தானம்மா, உனக்கு தானம்மா. சித்திர பூவில் பாரம்மா, பத்து விரலாடை தந்தானம்மா, உனக்கு தானம்மா. உயிரோடு விளையாட
மாமரத்தில் பூவெடுத்து மஞ்சள் போடவா.
போர்வையாக்கி மூடவா, கண்ணா ஒரு நாடகம்.
அடி நன்றி கெட்ட நாயே,
நானும் குடிச்சேன்.
கொண்ட கணவனை பாதத்தால் எட்டி உதைத்தாயே, அடி படுபாவி, நீ ஒரு பெண்ணா? அது உன்னை சொல்லி தவறல்லடி, உன்னை சொல்லி தவறல்ல. மன்னனா இருந்தவன் மதுவருந்தினே, அது என் முதல் தவறு. திருமண வயதில் மகள் இருக்கின்றவனை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டேனே, அது இரண்டாவது தவறு.
ஏன்?
நல்ல குடும்பத்தில் வாழ்ந்த பிள்ளைக்கு சரியான நீதி வழங்காமலே அவனை பாதாள சிறை வைத்தேனே. நான் செய்த தவறுக்கு ஆண்டவன் சரியான தண்டனை கொடுத்து விட்டான்.
ஓகே
அரசன் அன்று கொன்றால் தெய்வம் நின்று தாண்டி கொள்ளும்.
பாடுறா.
நீ நல்லவளாய் இருந்தால் நீ நல்லவளே அல்ல. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு நான்கு வகை இருக்க வேண்டும். அனைத்துக்கும் அப்பாற்பட்டவள். எந்த ஒரு பெண் கால் மேல் கால் போடுகிறாளோ அவள் வயற்றிலே கருதரிக்காது.
ஏங்க ஏற்கனவே எட்டு கழிச்சுக்கிறாங்க.
ஏன்டா எட்டுக்கு போற?
ஆ ஆ
இந்த கேவனுக்கு ஒன்று நின்றுச்சு.
நின்னுச்சா?
ம்
மோ கால் வலிக்கு போகுது, உக்கார வைக்க தானே போ.
டேய், அவளால் கலைக்க தாண்டா முடியும்.
ஆ யாரு?
அவ யார் தெரியுமாவோ? குக்களை விடுத்து கூண்டிலே அடைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமனம் வீசினாலும் அது குக்களோ குக்கள் என்று வாளை வளைத்து கொண்டு தாண்டி போகும்.
என்னடா கேவன் குக்குளு முக்குளு.
ஐயோ குக்குலு முக்குலு இல்ல, குக்குலுன்னா நாய், உன்னை நாயின்ட்டாரு.
ஏய், ஒரு நன்றி கட்ட நாய்டா இவன்.
ஆமா
இவளை யாரு? இவன் நல்லவளா இருந்திருந்தால் இவன் முகத்திலே விழிப்பது பாவம்.
ஏய் அவன் வாய் மூடுறா.
ஏய்,
அல்ல மெச்சிட்டால
லப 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 லபன்னு கத்தி கிடக்குறான்.
அடப்படுவாவி, உடனிருந்தே கொள்ளும் வியாதியை உனக்கு என்னடா துரோகத்தை செய்தேன்?
ஆளு மெச்சிட்டால
மன்னனாய் இருந்தவன் மது வருந்திய கொடுத்து மதுபானத்தை கொடுத்து அந்த தெவடியா முகத்தில் விழிக்க வைத்தவனே நீ.
நானா
டேய், உடனிருந்தே என்னை கொன்று விட்டாய்.
திட்டு
ஆனால் இன்று உன்னை கொன்று விடுவேன்.
ஐயோ நானா
நான் அந்த இனத்திலே பிறந்தவன் அல்ல.
ம் ஆ
நான் யார் தெரியுமா? மகாபாரத்திலே மகாவீர பீஷ்மன் தன்னுடைய தந்தைக்காக இன்பத்தை துறந்து சந்திர மன்னனுக்கு பரிமள கந்தி என்ற ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்து வைத்தான். அன்று தேவரெல்லாம் பூமாரி போய்தார்கள். நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன். அவன் நினைத்தால் தான்டா உயிர் போகும். அந்த இனத்திலே பிறந்தவன் தான் இந்த மணிமாறன். ஏய், என்னை நீ கொன்று விடலாம்.
ம்
இந்த அரியணையிலே நீ அமர நினைக்கிறாய், அது ஆகாது.
ஏன் என்ன
இதுவரை அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. வாய்மையே வெல்லும், அதர்மமே கொல்லும். வாய்மையே வெல்லும், அதர்மமே கொல்லும்.
ஏதோ ஒன்று போய் சேர்ந்தான் விடு வா, இனிமே உனக்கு தான் ஜாலி. ஐயோ அம்மா, ஆ நாயகம்மா, ஆ நாயகம்மா அவர் ரெடி பண்ணிட்டு அதை உக்காந்துக்கிறார்.
அம்மா தாயி அகிலாண்ட கொடி பெருமான நாயகி அம்மா, என்ன ஒரு நல்ல ஆம்படினாங்க வரணும்.
பெரியவர் பெரியவர் பத்திரம் எடுத்துன்னு வந்துரு.
யாரு
நான் பார்த்துலாம், நீ பத்திரத்தை எடுத்துன்னு வந்துரு, நான் ரெடி பண்ணி தம்னு. சரிம்மா, எல்லாமே இருக்குது, நான் ஏற்பாடு பண்ணிடுறேன்.
நிலநீர் இருக்காம்மா? நீ என்ன பண்ற?
ஆ ஆமோ அதெல்லாம் விடுமா, நான் உனக்கு எவ்வளோ பண்ணிக்கிறேன்.
அதை ஆள் போலாம்ல.
நான் ஆரம்பத்துலேருந்து நான் கூட்டின்னு வரேன், அதை விடு.
இல்லை அவரை கூட்டின்னு வந்துடுறான். ஆ
இப்போ நான் இவ்வளோ துண்டு பண்ணிக்கிறேன் உனக்கு.
சரி,
ஆனால் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் என் அக்கௌண்ட்டில் ஏற்று.
ரெண்டு லட்சமா?
ஆமாம் மோ, ஆரம்பத்துலேருந்து அவரை உன் பக்கத்தில் படுக்க வச்சுக்கிறேன், அவரை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன், அதில் இப்போ வந்து சொத்து எழுதி வாங்கிக்கிறான், அதில் கொலை பண்ண கூட இருந்துக்கிறேன்.
ஏன் என்ன? சரி.
இவ்வளோ வேலை செஞ்சு ரெண்டு லட்ச ரூபா போடு.
அடா நன்றி கடை பையா, நேற்று கூட நாலு போண்டா ரெண்டு வாடை ஒரு கப் காபி வாங்கி கொடுத்தேன்.
என்ன போண்டா வாடிக்கா கொலை பண்ணுற அளவுக்கு போனேன். மோ ரெண்டு லட்ச ரூபா போடு.
ரெண்டு லட்சமா?
ஆமாம்,
அடா ஆறு பார்ல தார் காசு முடிஞ்சு, அம்மா சம்பந்தியோட உடுக்கடிச்சு முடிஞ்சு, மெயின் ரோட்ல தேஞ்சு போன முடிஞ்சு, சின்ன முடிஞ்சு, புறம்போக்கு புளியா மரம் அம்போக்கு ஆல மரம் ரெண்டு லட்சம் ரூபாய் வேற.
இந்த பாரு ரெண்டு லட்ச ரூபா கொடு, எங்கள் ஆயாவுக்கு பாவாடை வாங்கணும்.
டேய் பாவாடை வாங்கணுமா? என் மூஞ்சி பார்த்து பேசுறா.
ஆமாம், ரெண்டு லட்சம் ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா எங்கள் ஆயாவுக்கு பாவாடை.
ரெண்டு லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய் உங்க ஆயாளுக்கு பாவாடை.
ஆமாம், டெல்லியில் போய் என்ன பாடா அடி சாரு, இவளுக்காக எவ்வளோ வேலை செஞ்சீங்கன்னா இந்த தேவடியா பார்த்தியா?
ஏன் நான் தங்கத்துல வாங்க போறேன் என்ன? ஏய்
ரெண்டு லட்ச ரூபா போட மாட்டாளா? என் மூஞ்சி தாறு காசு மூஞ்சா. ஏய் விட மாட்டேன், இனிலேருந்து நான் நல்லவனா மாறிடுறேன். என் கையால் தான் உனக்கு சாவு. ஆனால் நான் சாவு அடிக்க மாட்டேன். அந்த தளபதி எங்கனா அந்த இட்டுன்னு வந்து அவங்ககிட்ட இல்லாதெல்லாம் சொல்லி உன்னை போட வைக்கல, நான் கோஞ்சாமி இல்லை. சரி பரவாயில்ல, ஜெயிலில் ஒருத்தங்கிறான், அவனை காப்பாற்றிட்டு அப்புறமேட்டு வர்றேன்.
செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்.
நான் புள்ள நான் புள்ள நான் புள்ள போடாத ஆ ஓடாது, உன்னை காப்பாற்ற தான் நான் வந்துக்கிறேன்.
ஐயா ஐயா
நீ ஏன் ஓடுற?
காப்பா
ஓடாதப்பா ஓடாத.
திருந்துட்டீங்களா?
நான் திந்திட்டேன்ப்பா திந்திட்டேன். உன்னை காப்பாற்ற தான் வந்து.
ஆமா, தளபதி வராங்க.
அவன் இல்லை, அவங்க மாமாக்கு அவனும் சண்டை அடிச்சு தேர்த்துட்டாங்க, ஓட்டான்.
போயிட்டானா?
ஆமாம், இப்போ மன்னர் கூட உயிரோடு இல்லை, மன்னர் செத்துட்டாரு.
ஏன் என்ன எப்படி
அந்த தேவடியா சார் குத்திட்டான்.
அவங்க அப்பேற்பட்டாளா?
மோசமான ஆள் லவுடி மாரி ஆகும் தெரியுமா?
ஐயோ ஐயா,
அடுத்தது உன்னை கொலை பண்ண வந்துங்கிறான். அதுக்கு தான் உன்னை காப்பாற்ற நான் குறுக்கு வழியில் ஓடியான்ட்டேன்.
அவங்கள விட்டுட்டு.
ஆமாம், குறுக்கு வழியில் வந்துட்டேன். பாரு, அவளுக்கு தெரிஞ்சா என் உயிர் போடும்.
உண்மைதான் ஐயா.
ரிஸ்க் வச்சு காப்பாற்றுறேன்.
ஆமா, எப்போது பார்த்தா.
பாரு, எப்போனா என்னை பார்த்தின்னு வச்சுக்கா, உன்னை காப்பாற்றுறேன்ல, நன்றிக்காக ஒரு ஐம்பது இட்லி நாற்பது வடை வாங்கி கொடுப்பா.
ஆமா, நன்றிக்காக ஐம்பது இட்லி நாற்பது வடை ஒரு வேளைக்கா?
அவள் தான் என்னால் சாப்பிட முடியும். ஆமாம், அஞ்சு படி அரிசி,
அப்போ மதியம் நைட்டுக்கு
நாலு கிலோ ரவை, அதுதான் சிம்பிளாக தான் சாப்பிடுவேன் நான். அதிகமாகலாம் சாப்பிட்டு கிடையாது, எல்லாம் சாப்பிட்ற மாரி.
என்ன வயிறா?
ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டும். நீ இலவசமாக லவ் பண்ணியா?
ஆமா ஐயா, அவங்களே சிறையில் போட்டாங்களா?
அவங்க வந்துடுறாங்க, சிறையில் இருக்கிறாங்க, அப்படியே போய் காப்பாற்றின அப்படி போயிடு. ஆமாம், நீ காப்பாற்றின்னு போயிடு, வந்துருவாவா, காப்பாற்றின்னு போயிடு.
ஐயோ, அவன்கிட்ட ஐயா போயிட்டு வரேன்.
நேரம் வர சொல்ல, இங்கே வா, நான் தகவல் சொல்கிறேன். ஆஹா, இவனை காப்பாற்றியாச்சு. அடுத்தது அந்த தளபதி எங்கன்னா கேணி காட்டில் இருப்பான், அவனை போய் பார்க்கலாம்.